இறைவன் திருப்பெயரால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தும் விதமாக இரண்டு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. ஒன்று, உலகம் முழுவதும் சுற்றி வந்த சுற்றுலா பயணிகள் இந்தியாவினுடைய வடநாட்டிலே வைத்து பலரால் கற்பழிக்கப்பட்டு உலக அரங்கில் ஈரானை விட, ஆப்கானிஸ்தானை விட தரம் தாழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மாபெரும் படுபாதக செயலை வந்திருக்கின்ற விருந்தாளிக்கு செய்திருக்கிறார்கள். அதை பார்க்கிற நேரத்தில் வடநாட்டில்தான் இப்படி நடைபெறுகிறது, தமிழ்நாட்டிலே நடக்காது என்று நாம் கருதுகிற ஒரு நேரத்திலே அதைவிட ஆயிரம் மடங்கு கொடூரம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஆரத்தி என்கின்ற குழந்தையை கொண்டு போய் அறுபது அறுபது வயது மேலான முதியவன், ஒரு அரக்கன், மற்றொரு சிறுவன் இருவரும் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்தது மாத்திரமல்லாமல், பாலியல் தொந்தரவு செய்ததல்லாமல் அந்த சிறு பிள்ளையை கொன்று சாக்குப்பையிலே வீசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் மனிதம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது நண்பர்களே? சற்று சிந்தியுங்கள். மதத்தை தாண்டி, இனத்தை தாண்டி, மொழியை தாண்டி, கலாச்சாரத்தை தாண்டி, பண்பாட்டை தாண்டி நாம் இந்த நேரத்திலே மிக வேகமாக சிந்தித்து இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய நீதி அரசர்களே, இதற்கு தீர்வே இல்லையா? யார் வெளியேற வேண்டும், யார் இந்த நாட்டிலே வாழ வேண்டும், யார் இந்த நாட்டை விட்டு நாடு கடத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் சட்டம் இயற்றுகிறீர்கள். குறிப்பாக யார் இப்படி பாலியல் பலாத்காரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த பிஜேபி அரசே சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. நீங்கள் தானாக முன்வந்து அதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா? மக்கள் எங்களிடம் விட்டு விடுங்கள் என்கிறார்கள். இதனுடைய நிராசையின் உச்சகட்டம் என்ன? இந்த நாட்டில் இதற்கு சரியான தீர்வு காணுகின்ற சட்டம் இல்லை. முஸ்லீம் அல்லாத நண்பர்கள், அரேபிய தீபகற்பத்தில் எந்த சட்டம் இருக்கிறதோ அதை இந்தியாவிலே இந்த விஷயத்திற்கு, இந்த கற்பழிப்பிற்கு, அநியாயமாக கற்பழிப்பு மற்றும் படுகொலைக்கு அவரை நேரடியாக தூக்கிலேற்றுங்கள், அல்லது மரண தண்டனை வேறு விதமாக நிறைவேற்றுங்கள், அல்லது எங்களிடம் விட்டுவிடுங்கள் என்கிறார்கள். இதெல்லாம் மக்களுடைய ஆதங்கமாக இருக்கிறது. நம்முடைய ஆதங்கம் என்ன தெரியுமா? நாய் இறந்தாலும், பேய் இறந்தாலும், பண்டி இறந்தாலும், மாடு இறந்தாலும், ஆடு இறந்தாலும் பேசுகின்ற மனித உரிமை ஆர்வலர்கள் எங்கே? இந்த மகளிர் தினம் பேசுகின்ற அந்த மகளிரை ஆதரிக்கின்றவர்கள் எங்கே?
சகோதரி குஷ்பு எங்கே? சகோதரி வானதி சீனிவாசன் எங்கே? இன்னும் பலர் இருக்கிறார்கள். பெண்களுக்கு ஏதாவது என்றால் உடனடியாக வலைதளத்திலே வந்து விடுவார்கள், பொதுத்தளத்திலே வந்து விடுவார்கள், அதற்கு பேசுவதற்கு முன் வருவார்கள். காரணம், அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் என்று நான் கருதுகிறேன். அதற்காக வேண்டிதான் அவர்கள் வாய் திறக்கவில்லை. அதுவும் தாங்கள் ஆடுகின்ற பிஜேபி ஆளுகின்ற அந்த பாண்டிச்சேரியிலே நடைபெற்ற காரணத்தினாலே ஏனோ தெரியவில்லை, வாய் திறக்கவில்லை. அன்பு சகோதரர்களே, யாரெல்லாம் காட்டு மிராண்டி சட்டம் என்று நீங்கள் இஸ்லாமிய சட்டத்தை சொன்னீர்களோ, எதெல்லாம் இது அருவருக்கத்தக்க சட்டங்கள், கற்கால மனிதர்கள் பயன்படுத்துகிற சட்டங்கள் என்று சொன்னீர்களோ, அந்த சட்டம் மாத்திரம்தான் இன்றைக்கு நடைமுறை வந்தால் இது ஒரு கட்டுக்குள் நீங்கள் கொண்டு வர முடியும். அதுவும் விரைவாக நிறைவாக அந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். பத்தாண்டு காலம் நீங்கள் விசாரணையிலே வைத்துக்கொண்டு அவர் சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு பிறகு அவர் கடிதம் எழுதுவார், ஆளுநருக்கு எழுதுவார், குடியரசுத் தலைவருக்கு எழுதுவார், பிறகு ஆயுள் தண்டனையாக மாறும், பிறகு அவர் வெளியே வந்து விடுவார். இது எந்த பாதிப்பையும் எந்த தாக்கத்தையும் எந்த மாற்றத்தையும் எந்த பாதுகாப்பையும் கொண்டு வராது என்பதனை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. முடிந்த அளவிற்கு முடிந்த அளவிற்கு இதை அதிகமாக பகிருங்கள். நீதி அரசர்கள் காதுகளிலே போய் விழுகின்றவரை, நீதி அரசர்களுடைய விழிகளை உண்மையாக திறக்கும் வரை இந்த பதிவை நீங்கள் அதிகமாக பகிருங்கள். அல்லது இதைவிட சிறந்த பதிவை ஒன்றை நீங்களே பேசி அனுப்புங்கள். இதுதான் இறுதியாக இருக்க வேண்டும். அங்கே காஷ்மீரிலே ஆசிஃபாவை இப்படிதான் செய்தார்கள். உலகமே பலர் மௌனம் சாதித்தார்கள். காரணம், ஆசிபா என்றது முஸ்லிம் பெண். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இதில் முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்பதல்ல, இவர்கள் குழந்தைகள் என்பதை நீ பாருங்கள். ஆகவே அனைவரும் கைகோர்த்து இந்த ஆரத்திக்காக வேண்டி களம் காண வேண்டும். ஆனால் புதுச்சேரி சார்ந்த அனைத்து மக்களுக்கும் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் அந்த பிள்ளைக்காக களம் காணுகிறார்கள். அவர்களுக்கு இறைவன் நீடிய ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். இந்த நீதியை வெல்வதிலே அவர்களுக்கு முழுமையாக வெற்றியை தர வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும்.